Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை ரோமர் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறவன் எவனும் ரட்சிக்கப்படுவான். விசுவாசத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை ரட்சிப்பு யார் கொடுக்க முடியும் என்றால் இயேசுதான் கொடுக்க முடியும். தேவன் கொடுக்கிற ஒரு ஈவு. தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மளை எதுல எதுல ரட்சித்தார் என்றால் பாவத்துல ரட்சித்தார். தேவ பிள்ளைகளே, அவர் ரட்சிக்கவில்லை என்றால் இன்னைக்கு உனக்கும் எனக்கும் மீட்பும் இல்லை, ரட்சிப்பும் இல்லை. அவர் நம்மளுடைய பாவத்தை சிலுவையிலே அவர் ஜெயித்து விட்டார். தேவ பிள்ளைகளே, உண்மையாகவே நீயும் நானும் தான் பலியா இருக்க வேண்டும். அவர் நம்மளுடைய பாடுகள், நம்மளுடைய அக்கிரமங்கள், நம்மளுடைய துக்கங்கள் எல்லாவற்றையும் அவர் சிலுவையிலே சுமந்து நம்மளுக்கு ரட்சிப்பின் பாத்திரத்தை கொடுத்து விட்டார். தேவ பிள்ளைகளை, இதை நம்ம விசுவாசிக்க வேண்டும். இன்னொரு காரியம் சொல்லுகிறது, அவரை எப்படி தொழுது கொள்ள முடியும் என்றால், ஆண்டவர் சீகார் என்ற கிராமத்துக்கு போனார். ஆண்டவர் அந்த இடத்துல சமரியா ஸ்திரீயை கர்த்தர் சந்திக்கிறார். சமரியா ஸ்திரீ சொன்ன வார்த்தை என்னவென்றால், நாங்கள் மலையின் மேலே ஏறி போய் ஆண்டவரை நாங்கள் தொழுது கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னார். ஆண்டவர் அந்த இடத்துல ஆண்டவரை எப்படி தொழுது கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தார். தெய்வ பிள்ளைகளே, நீங்க அப்படியெல்லாம் தொழுது கொள்ளக்கூடாது. தேவன் ஆவியா இருக்கிறார். உண்மையோடும் தேவனை நம்ம தொழுது கொள்ள வேண்டும். ஆவியோடும் உண்மையோடும் நம்ம தொழுது கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் நம்மளுக்கு அந்த இடத்துல கற்றுக் கொடுத்தார். இன்னைக்கு நீ ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால், உன் குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால், இயேசு என்ற அந்த நாமத்தை நீ சொல்லி கூப்பிடும் போது, உள்ள ஆழத்திலிருந்து நீ கூப்பிடும் போது நீ ரட்சிக்கப்படுவாய். உன் குடும்பம் ரட்சிக்கப்படும், உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், உன் குடும்பத்தில் சமாதானம் நிலைக்கும். தேவ பிள்ளைகளே, இதுதான் நம்ம செய்ய வேண்டும். ரட்சிப்பு என்பது ஏதோ நான் அது செய்தால், இந்த கிரியை செய்தால் நான் ரட்சிக்கப்படுவேன், நான் நடந்து போனால் ரட்சிக்கப்படுவேன், இது இல்லை. இயேசு என்ற நாமத்தை நீ அறிக்கை செய்யும் போது, முழு இருதயத்தோடு அறிக்கை செய்யும் போது கண்டிப்பா நீ ரட்சிக்கப்படுவ. கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உங்களோடு பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.